Maruti சுசுக்கியினுடைய first quarter results நல்லாவே வந்திருக்குன்னு தான் சொல்லணும். போன வருஷம் சேல்ஸ் 26,500 crores பண்ணாங்க. இப்போ 32,326 crores பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1322 crores தான் போன வருஷம் ப்ராஃபிட். இந்த வருஷம் 3190 crores. EPSன்னு பார்த்தா 34.30 லாஸ்ட் இயர் Q1, இந்த வருஷம் 83.59. இதில் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, அதிக வால்யூம் க்ரோத் இல்லாமல் கூட இந்த கம்பெனினால் ப்ராஃபிட் க்ரோத்தை கொடுக்க முடியும்னு இந்த ரிசல்ட் ப்ரூவ் பண்ணுது. எப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி மாருதி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை வாகனங்களை விற்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே அளவு வாகனங்களை இப்போ விற்றா கூட அவங்க ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னு கேட்குறீங்களா? அப்போ விற்றது எல்லாமே சின்ன வண்டி, ஹேட்ச்பேக், ஸ்மால் கார்ஸ் இப்படி. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் மிக்ஸ் வெகுவாக மாறி ஒரு ஹேட்ச்பேக் விற்ற இடத்துல ஒரு SUV விற்கிறாங்க. ஸோ 4 லட்சம் வண்டி விற்ற இடத்துல இன்றைக்கி 10லேருந்து 15 லட்சம் வண்டி விற்கிறாங்க. அப்போ லாபம் கூடத்தானே செய்யும். நிறைய பேர் எண்ணிக்கையை வச்சு ஆட்டோ இண்டஸ்ட்ரி எடை போடுறாங்க. காலம் மாறிடுச்சுங்க, நீங்கள் மாறணும்.